வணக்கம் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இது பேச்சுரிமை அதிகாரம். சில நாட்களாக மக்களோடு போராடும், மக்களோடு இருக்கும், மக்களுக்காகவே போராடி கொண்டிருக்கும் தலைவர்களை சில மீடியாக்கள் கொச்சைப்படுத்தும் வகையில் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதிலும் முக்கியமாக சிதம்பர நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களை நோக்கித்தான் இந்த ஊடகம் இப்பொழுது ஆர் எஸ் எஸ் கும்பல் திசை திருப்பியிருக்கிறார்கள். நீங்களே பாருங்க, ஒரு ஊடகம் கேட்கும் கேள்வியை.
விஜயினுடைய மாநாடு நடந்தப்போ எங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் வந்து அதிகமா பட்டியல் சமூக இளைஞர்கள் அங்க போயிருக்காங்க.
இது தப்புங்க. இது இது வந்து இது வந்து சும்மா யூகங்க.
நான் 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 கேள்வி முடிச்சிடறேன். நான் கேள்வி முடிச்சிடறேன்.
இது இதெல்லாம் என்ன, ஏன் வேற சமூகத்துல யாருமே போகலையா?
நான் கேள்வி முடிச்சிடறேன். இல்ல, நான் கேள்வி முடிச்சிடறேன்.
இது தப்பான கேள்வி.
இந்த கேள்வியை முடிச்சிடறேன்.
முதல்ல திரும்ப திரும்ப அந்த மாதிரி ஊடகங்கள் வந்து இது மாதிரி ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணாதீங்க.
இல்ல, கருத்துருவாக்கம் இல்ல, நான் கேள்வி முடிச்சிடறேன்.
என்னவோ எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டும் ஏமாந்தவங்க, அவங்க சினிமாக்காரனை பார்த்தோன்னே பல்லளிச்சுட்டு ஓடிடுவான்னு நினைக்கிறீங்க. விஜயகாந்த் வந்தப்ப அப்படி யாரும் போகலையே. விஜயகாந்த் வந்தப்ப அப்படிதான் எல்லாம் சொன்னாங்க, அங்கெல்லாம் குடியேற்றுறாங்க குடியேற்றுறாங்க. யாரும் போகலையே. ஏன் அரசியலை ஏற்றுக்கிட்ட ஒரே ஒரு பையன் கூட போகல. அரசியல் படுத்தப்படாதவர்கள் போவாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க போன பிறகு அவனுக்கு தெரிய போகுது, அதுக்கு பிறகு வரப்போறான். அம்பேத்கர் அரசியலை உள்வாங்கி கொண்ட யாரும் வெறும் சினிமா பாப்புலாரிட்டிக்கு முன்னால போய் இரையாக மாட்டான்.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போன்ற ஊடகங்கள் ஆர்எஸ்எஸ் வலையில் சிக்கிக்கொண்டு ஒரு தலைவரை நோக்கி இது போன்ற கேள்வியை கேட்க சொல்லி இவர்களுக்கு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் போயிட்டு, உங்க சமூக இளைஞர்கள் எல்லோரும் விஜய் பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு ஊடகங்கள் சொல்லுதுன்னு, நீ உண்மை உள்ள ஒரு ஆண்மை உள்ள ஆண்மகனாக இருந்தால் நீங்க வேணா போய் கேட்டுருங்க பார்ப்போம். இல்ல சீமான் அவர்களிடம் போயிட்டு நீங்க வேணா கேட்டுருங்க பார்ப்போம் இந்த கேள்வியை, இது போன்ற கேள்வியை. அவர்களிடமெல்லாம் நீங்க போய் கேட்டால் காது மேலே அடிச்சு கைத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க, போடா அப்படின்னு. அவங்களெல்லாம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவர் மக்களுக்கான தலைவர். நீ எந்த கேள்வி வேணாலும் கேளு, நான் சலிக்காம பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கேள்விக்கும் அவரு அசராம முகம் சுளிக்காம உனக்கு பதில் கொடுக்குறாரு இல்லையா? அதனாலதான் நீங்களாம் எவ்வளோ திமிரு தெனாவட்டா இது போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்குறீங்க. ம் ஏன் அந்த கட்சி அந்த சமூக